வணக்கம். வணக்கம். தியாகதீபத்தின் வாழ்வியலை இளம் தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் நோக்குடன் தியாகதீபம் திலீபன் வாழ்வியல் என்ற வினாவிடை தொகுப்பு ஒன்று தியாகதீபம் திலீபன் ஆவண காப்பகத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. தியாகதீபத்தின் வரலாற்றினை பாடமாக படிப்பதில்லை, இவ்வாறு படிப்பதற்குரிய கையேடுகளும் இல்லை. அக்குறையினை சிறிதளவேனும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையிலும் இலகுவாக படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வினாக்களும் விடைகளுமாக அமைகிறது சிறிய கையேடு. நல்லூர் தியாகதீபம் ஆவண காட்சியகத்தில் நாளை 24 புதன்கிழமை முதல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நடைபெறப்போகும் தியாகதீபம் வினாடி வினா போட்டிக்கான கையேடாகவும் இது அமைகின்றது. இப்போட்டி பற்றிய தகவல்கள் மற்றும் வினாவிடை கையேட்டினையும் நல்லூரில் அமையப்பெற்றுள்ள தியாகதீபம் ஆவண காட்சியகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியாகதீபன் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அவர்களின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி முல்லைத்தீவின் மல்லாவை பாலையடி பகுதியூடாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் தியாகதீபத்திற்கு உணர்வெழுச்சியோடு வணக்கம் செலுத்தி வருகின்றனர். தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் பருத்தித்துறையில் உள்ள நினைவிடத்தில் வடமராட்சி மக்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழர் தாயகமெங்கும் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் வாரம் உணர்வு ரீதியாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் உயிர் கொடுத்த உத்தமனுக்காய் உதிரம் கொடுப்போம் என்ற தொனி பொருளில் யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றியத்தால் குருதிக்கொடை முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் 24 நாளை புதன் முற்பகல் 9 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை இது முன்னெடுக்கப்பட உள்ளது. நாகர்கோவில் மகா வித்தியாலயம் மீது இலங்கை விமானப்படையின் விமானங்கள் மூலம் தாக்கிய குண்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 21 மாணவ மாணவிகளின் 30ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி முன்பாக சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. கடந்த 95ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நாகர்கோவில் மகா வித்தியாலயம் மீது மேற்கொள்ளப்பட்ட விமான குண்டுவீச்சு தாக்குதலில் பாடசாலை கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 21 மாணவ மாணவிகள் படுகொலையானார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயங்களுக்கு உள்ளானார்கள். மேலும் நாகர்கோவில் மகா வித்தியாலயம் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் செய்தி சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளர்கள் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளனர். பாடசாலை அதிபர் அனுமதி மறுத்த நிலையில் அச்சம்பவத்திற்கு எதிராக பல்வேறு தரப்பினர்களும் தமது கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு குமுளமுனை மகா வித்தியாலயத்தில் இருந்து முறைகேடான வகையில் ஆசிரியர்களை இடமாற்றங்கள் மேற்கொண்டமை, அதிபரை ஒரு மாத காலமாக நியமித்துக் கொடுக்காமல் இழுத்தடிப்பு செய்து அதிபர் நேர்முக பரீட்சையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக ஆசிரியர் ஒருவரை குமுளமுனை மகா வித்தியாலய பாடசாலைக்கு அதிபராக நியமிக்க எடுக்கப்பட்ட முடிவை எதிர்த்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக நம்பப்படும் 10,000 தங்கப் பொருட்களில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையகத்திற்கு அனுப்பப்பட்ட 6,000 பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீட்கப்பட்ட தங்கப் பொருட்கள் உள்ளூர்வாசிகளால் தானாக முன்வந்து விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்டதாக முன்னர் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழுவுக்கும் ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. வடமாகாணத்தின் நிலைமைகள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக வந்துள்ளதாகவும் பல தரப்பினரை சந்தித்துள்ளதாகவும் அமெரிக்க தூதரகத்தின் செயலர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் நிலைத்த நீடித்த அபிவிருத்திக்காக முதலீட்டாளர்களை வரவேற்கின்றோம் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்களுக்கு பொறுப்பான செயல் அந்தோனி பெனாட்டிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் காணாமல் போன விவகாரம் தொடர்பாக இலங்கையின் முதலாவது ஆய்வுக் கூட்டம் நடைபெறவுள்ளது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா இணைந்து கொள்ள உள்ளார். அந்த ஆய்வுக் கூட்டத்தில் காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினையில் இலங்கை அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள், அதன் சவால்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து அமைச்சர் விளக்கம் அளிக்க உள்ளார். தங்காலையில் 3 லொரிகளில் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயல்பாடுகளுடன் தெற்கு அரசியல்வாதிகளுக்கு தொடர்புகள் உள்ளமை தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். தங்காலையில் 3 லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 705 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதில் 284 கிலோ ஹெரோயின் மற்றும் 420 கிலோ ஐஸ் போதைப் பொருட்கள் உள்ளன. குறித்த 3 லொரிகளது பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன் மொத்த பெறுமதி 9,888 மில்லியன் ரூபாய் என கூறப்படுகிறது. தங்காலை பகுதியில் போதைப்பொருள் அடங்கிய 3 லொரிகளுடன் மீட்கப்பட்ட ஒருவரின் 2 மகன்களும் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் 3 பேர் மர்மமான முறையில் உயிர் இழந்ததை தொடர்ந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து நேற்று நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் தான் 3 லொரிகள் தொடர்புடைய ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷ, அவருடைய மனைவி சிராந்தி ராஜபக்ஷ மற்றும் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குறித்து விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.